என்னையா ஒருத்தரை போட்டு இந்த அடி அடிக்கிறீங்க? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சிபிஐ கரூர் ஸ்டாம்பிங் விசாரணை, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கட்சிக்கு இன்னும் சின்னமே கொடுக்கல, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் ரிலீஸ். இத்தனையும் ஒரு ஆள் எப்படிங்க சமாளிப்பார்? ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாம் தெரியும். படம் பார்த்து சென்சார் போர்டு யூஏ சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. படத்தில் சில வன்முறை காட்சிகள் கொஞ்சம் பொலிட்டிக்கல்லாம் இருக்கிறனால கட் பண்ண சொல்லி படமும் தயாரிப்பு நிறுவனம் கட் பண்ணி சப்மிட் பண்ணி யூஎஸ் சான்றிதழ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. அப்படியும் திரும்பியும் படம் பார்த்தது ஒருத்தர், இதில் வன்முறை காட்சி இன்னும் அதிகமாக இருக்குது, பாலிட்டிஷியனை டேரெக்டாக அட்டாக் பண்ணுறாங்க, மத இழிவுபடுத்துகிற மாதிரி காட்சிகள் இருக்குன்னு சொல்லிட்டு படத்தை திரும்பி மறு ஆய்வு பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட தயாரிப்பு நிறுவனம், நீங்கள் ஆல்ரெடி படம் பார்த்தாச்சு, கட் பண்ண சொல்லியிருக்கீங்க சில சீனை, அதை நாங்கள் கட் பண்ணி சப்மிட் பண்ணிட்டோம், நீங்களும் யூஎஸ் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்க, இப்போ திரும்பி இப்படி சொன்னால் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு தனி நீதிபதி கொண்ட நீதிமன்றத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. இதை விசாரித்த நீதிபதி ஆஷா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, படத்துக்கு யூஎஸ் சர்டிஃபிகேட் கொடுத்துர்லாம், படத்தையும் ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட சென்சார் போர்டு 5 to 10 நிமிஷத்துக்குள்ளேயே சென்னை ஹைகோர்ட்டில் கேஸை மேல்முறையீடு பண்ணி தனி நீதிபதி உத்தரவுக்கு தடை வாங்கியிருக்காங்க. இதில் 500 கோடி முதலீடு இருக்கிறவும் இதுக்கு தயாரிப்பு நிறுவனம் மட்டும் சம்மந்தப்படல, இந்த படத்துறையில் நிறைய டான்ஸ் மாஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு தயாரிப்பு நிறுவனம் உச்ச நீதிமன்றத்தை போய் பார்த்தாங்க. உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆல்ரெடி உங்கள் கேஸு உயர் நீதிமன்றத்தில் இருக்குது, நீங்கள் அங்கேயே போய் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஸோ இந்நிலையில் 20ஆம் தேதி இந்த கேஸு சென்னை ஹைகோர்ட்டில் நடந்திருக்கு. இரு தரப்பேரும் தன் வாதங்களை நீதிபதி முன் வச்சுருந்தாங்க. சுமார் 4 மணி நேரம் கிட்ட இந்த ஆர்கியூமெண்ட் போயிருக்கு. இதை கேட்ட இரண்டு நீதிபதிகளும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டேட்டே அறிவிக்காமல் தீர்ப்பை நாங்கள் தள்ளி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இதனால் பெரும் எதிர்பார்த்து இந்த வாரம்னாச்சும் படம் ரிலீஸ் ஆயிரும் அப்படின்னு தலைவர் ரசிகர் தொண்டர்கள் எல்லாம் எதிர்பார்த்த நிலையில் இந்த வாரமும் அவங்களுக்கு ஏமாற்றம் தான் மிஞ்சிருக்கு. இது இங்கோட நிற்க போகிறது இல்லைங்க. ஹைகோர்ட்டில் படம் யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்து படம் ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொன்னாலுமே சென்சார் போர்டில் திரும்பி உச்ச நீதிமன்றத்துக்கு போவாங்க, ஸ்டே வாங்குவாங்க. இதே தான் ரொட்டீனாக நடக்க போகுது. அப்படி ஏதாவது ஒரு மேஜிக் நடந்து இந்த படம் ரிலீஸ் ஆச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவோம். தளபதி ரசிகர்களும் தொண்டர்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனால் இதுதான் இவங்களோட பிளான். ஏன்னா அடுத்த மாதம் எப்படி இருந்தாலும் எலெக்ஷன் அறிவிக்க போகிறாங்க. எலெக்ஷன் அறிவிச்சிட்டா இந்த மாதிரி பாலிடிக்ஸ் படத்தெல்லாம் இறக்க விட மாட்டாங்க. இதுக்காக தான் அவங்க ஸ்கெட்சு போட்டு இதை பண்ணுறாங்களோன்னு தோணுது. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை பற்றி நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்புறம் நம்ம தளபதி படம் ரிலீஸ் ஆகுமா ரிலீஸ் ஆகாதா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்ச டீட்டெயில்ஸை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.